தமிழ்நாடு சத்துணவுகளின் போராட்ட களம் தளத்தில் பயணிக்கிற தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல ஆண்டுகளாக பல்வேறு அமைப்புகளோடு இணைந்து பல கட்ட போராட்டங்களை வலியுறுத்தி போராடி இருக்கிறோம். ஆனாலும் அந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசிற்கு 8 அம்ச கோரிக்கை, 10 அம்ச கோரிக்கை என்று முன்வைத்து போராடி, ஆனாலும் நாம் சத்துணவு ஊழியர் போராட்ட களத்தின் சார்பாக தங்களுக்கு முன்வைக்க கோரிக்கை என்பது, தோழர்கள் அனைவரும் சங்கம் கடந்து சத்துணவு ஊழியர்கள் என்கிற ஒரு ஒருமித்த உணர்வோடு ஒட்டுமொத்தமாக இணைந்து ஒரு போராட்ட களத்தை நாம் கையில் எடுப்போம் என்று சொன்னால் நாம் வைத்திருக்கிற கோரிக்கையை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கும். உதாரணமாக சமீபத்தில் செவிலியர்கள் தொடர்ந்து போராடினார்கள், பல்வேறு அடக்குமுறைகள், அதையும் மீறி உணர்வுபூர்வமாக ஒன்றிணைந்து போராடியதன் விளைவு அவர்கள் முன்வைத்த கோரிக்கை முழுமையாக வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட ஓரளவு அவர்கள் வெற்றியை நோக்கி சென்றிருக்கிறார்கள். அதே போன்று தொடர்ச்சியாக ஜாக்டோஜியோ போட்டோஜியோ என்று அமைப்போடு சமீபத்தில் அரசு நடத்திய பேச்சுவார்த்தை முழுமையாக வெற்றி பெற வேண்டாலும் கூட அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக அது மாறி இருக்கிறது. ஆனாலும் அந்த விஷயத்தில் கூட சத்துணவுகளை அவர்கள் புறந்தள்ளி இருக்கிறார்கள். காரணம், சத்துணவுகள் ஒரு ஒட்டுமொத்தமாக இல்லாமல் பல்வேறு அமைப்புகளாக பிரிந்து பல்வேறு குழுக்களாக பிரிந்திருக்கிற காரணத்தினால் அரசாங்கமும் நம்மை உதாசீனப்படுத்துகிறது என்பதை நாம் உணர்ந்து எதிர்காலத்தில் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் போராட்ட களம் என்கிற ஒன்ற தளத்தை விரிவுபடுத்தி அதன் மூலம் ஊழியர்கள் அனைவரையும் ஓரணியில் திரட்டி ஒரு வலுவான போராட்டத்தை அரசாங்கத்தினுடைய அச்சாணிகளை அதிர வைக்கக்கூடிய ஒரு இயக்கமாக மாறியானால் நம்முடைய கோரிக்கையை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயம் உண்டு என்று போராட்ட களத்தின் சார்பில் தங்களை வேண்டி விரும்பி அழைக்கின்றோம்.